சார், நீங்க மாநில தலைவராக நீடிக்க வேண்டும் சொல்லிட்டு உங்களோட ஆதரவாளர்களும் இளைஞர்களும் நிறைய பேர் மத்திய பாஜகவுக்கு லெட்டரு அந்த மாதிரிலாம் எழுதிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு உங்களுடைய
அண்ணே பேசுவாங்கண்ணே, அதுக்கான நேரம் காலம் இருக்கு. அதனால் நம்முடைய தொண்டர்கள் எல்லாருமே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நான் ஏற்கனவே இதை பத்தி நிறைய பேசியிருக்கேன், பேசுறேங்க. நான் இன்னைக்கு திரும்ப அதை பேச விரும்பல. 2 முறை இதை பத்தி பேசியிருக்கேன்.
இல்ல தோண்ட விடுவார்கள் அப்படின்னு.
இன்னும் சில நாட்கள் யாரும் தோண்டலை விட மாட்டாங்க. நான் அவங்களோட களத்தில் நான் போராடி கொண்டிருக்கின்றேன், போராடுவேன், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நான் செப்பல் போடாம நின்று இருக்கேன். 4 மாசம் ஆச்சு என் செப்பலை கழட்டி. காரணம் என்ன? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை தூக்கி எறியப்பட வேண்டும் என்பதற்காக என் செப்பலை தூக்கி எறிஞ்சு 4 மாசம் ஆகுது. ஆனால் களத்திலிருந்து போராட போகின்ற என்னுடைய நேரம் முழுவதுமே களத்தில் இருக்க போகுது. அதிகமாக டிராவல் இருக்க போகுது. மக்களோடு மக்களாக இன்னும் அதிக பணிகள், இந்த மாநில தலைவர் அப்படிங்கிற நிறைய பணிகள் இன்னைக்கு எனக்கு இருக்காது. அதை பத்தி சந்தோஷம்தான். அமைப்பு ரீதியான பணிகள்லாம் வேற அவங்க செய்யட்டும். அதனால தான் நான் சொன்னேன், மாநில தலைவர் போட்டியில் நான் இல்லை என்கின்ற அர்த்தத்தில் சொன்னேன். காரணம், களத்திலே இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன், களத்தில் இருப்பேன். அதனால தொண்டர்கள் யாராக இருந்தாலும் அவர்களோடு சேர்ந்து அந்த போராட்டம் இருக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தலைவர் பதவி இருக்கிறனால ஒருவர் அடையாளப்படுத்தப்பட வேண்டும் என்கின்ற அவசியம் யாருக்குமே இங்கே இல்லை. பதவிகள் வரும், பதவிகள் போகும். ஆனால் எல்லோருமே இன்னும் சுறுசுறுப்பாக, வேகமாக, வீரியமாக களத்தில் போராட வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் எல்லோரையும் இந்த நேரத்தில் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.